வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அற்புதமானவர்களே, தெரிந்தோ தெரியாமலோ புரட்சித் தலைவர் mgr தன்னுடைய கட்சிக்கே இது நேரும் சொல்லி எழுதி வச்சு பாட்டு போனார்னு நினைக்கிறேன். பாருங்க, எவ்வளவு உண்மையா வயிறு வலிக்க சிரிக்கிறவன் மனுஷன், பிறர் வயிறேறிய சிரிக்கிறான் பாருங்க, அவன் மிருக ஜாதின்னு சொன்னார். நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும். எப்போ வரப்போகுது? விரைவில் வரப்போகுது. இன்னைக்கு அதிமுக கட்சியில் ஆகட்டும், தமிழ்நாட்டு அரசியல் ஆகட்டும், நடக்கிறதெல்லாம் பார்க்குற போது இப்படிப்பட்ட ஒரு பிற்போக்கான மாநிலமாக இந்த தமிழ்நாடுன்னு ரொம்ப வருத்தப்பட தோணுது. அந்த வகையில் பாருங்க, இப்போ சமீபத்தில் திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்காவுக்கு போயிட்டார். ஐம்பது வருடம் அந்த கட்சியும் அந்த இயக்கமும், இவர் என்னதான் பண்ணியிருந்தா கூட அந்த கட்சியும் அந்த இயக்கமும் இவருக்கு எங்கே கொண்டு போய் வச்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த நிலையில் தன்னுடைய செஞ்சோற்று கடனை கூட அவர் அடைக்க முடியாமல் அவர் பாருங்க, ஒரு வாய்ப்பு இருந்தது. என்னதான் நமக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மன வேறுபாடுகள் இருந்தாலும் நாம் இந்த இயக்கமும் இந்த தொண்டர்களும் இந்த கட்சியும் புரட்சி தலைவர் mgr உம் நம்ம கண்ணு முன்னால் நிற்கிற போது அதுக்கு உண்மையான உண்மையானவங்களா நம்ம விசுவாசமாக இருந்திருக்கணும். ஆனால் கடைசியில் சேராத இடம் போய் சேர்ந்துட்டார். அது வந்து அவர் நினைக்கிறாரு, ஆனால் காலம் காட்டும். ஏன் சொல்கிறேன்னா, அவருடைய நிலை வந்து என்ன, அவர் சொன்ன கோரிக்கை என்னன்னா, எல்லாரும் சேர்னா நல்ல எண்ணம் தான், நல்ல நோக்கம் தான். அவர் போய் சேர்ற வரைக்கும் அவர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமும் நல்ல எண்ணமும் இருந்தது. ஆனால் இன்றைக்கி அவர் போய் சேர்ந்த பிறகு எல்லாமே உடஞ்சி போச்சு. காரணம் என்னென்னா, நன்றி உணர்ச்சி வேணும். மனிதர்கள் வந்து நம்ம நினைக்கிறோம், மகாபாரதத்தில் ஒரு அற்புதமான காட்சி வரும். நீங்கள் கர்ணனை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. வியாசபாரதர் சொல்லுவார், அதாவது போர் நடக்கிற நிலைக்கு வந்து தள்ளப்படுது, அதுக்கு முன்னாலேயே கிருஷ்ண பரமாத்மா வந்து கர்ணனை சந்தித்து, கர்ணா நீ வந்து குந்தியினுடைய மகன், நீ ராதையினுடைய மகன் இல்லை, தேரோட்டியினுடைய மகன் கிடையாது, நீ குந்தியினுடைய மகன், நீ பாண்டவர்களை மூத்தவன், நீ மட்டும் இவன் கூட சேர்ந்துட்டீன்னா நீ தான் மூத்தவன் ஆயிடுற, இந்த ராஜ்யம் உன்னதா போயிடும், அதனால் நீ சேர்ந்துக்கன்னு கிருஷ்ணரே கூப்பிடுவார். ஆனால் மறுப்பான்.
கர்ணன் அவன் சொல்கிற அந்த காணம் இருக்கும், என்னை வந்து ச ஒரு ஒரு அவமானத்திலிருந்து காப்பாற்றினவன், எனக்கு எனக்கு செஞ்சோற்று கடனாக எனக்கு கொடுத்தவன், எனக்கு எல்லா வகையிலையும் அவன் முதன் முதன்மையானவன்னு சொல்லி அந்த ஒரு நன்றி நன்றி நன்றின்னு அந்த நன்றிக்கே பாத்திரமாகும். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் குந்தி தே தேவியே வந்து தன் தாயே வந்து வேண்டும் போது கூட கர்ணன் மறுப்பான். அப்போ கூட அவன் சொல்லுவான், எனக்கு ராதா தான், ராதை யார் தேரோட்டியினுடைய ம மனைவி இருக்காங்க பாருங்க, ரா ராதை தான் எனக்கு வந்து எனக்கு வந்து அம்மா, அவங்க தான் எனக்கு தாயார் சொல்லி கிருஷ்ணனுடைய வலிமை தெரியும், அர்ஜுனுடைய வலிமை தெரியும். அப்படிப்பட்ட எல்லா வலிமையும் தெரிந்து யுத்தத்தில் நாம் வந்து சீர இந்த அழி அழிவும் அழிவு அழிவு நோக்கித்தான் துரியோதனன் போறான்னு தெரியும், அர்ஜுனன் வந்து அந்த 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 பாண்டவர்கள் வந்து ஜெயிப்பாங்கிறது தெரியும். எல்லாம் தெரிந்தது கூட ஒரே ஒரு காரணம், செஞ்சோற்று கடனுக்காக கடைசி வரைக்கும் அவன் தன்னையே இழக்கிறான் கர்ணன். ஆனால் என்ன சொல்கிறாங்க, மொத்தத்தில் அவன் கிட்ட இருக்கிற மொத்த மொத்தத்தில் எல்லா நற்பண்புகளும் அவன்கிட்ட இருந்தது. ஆனால் ஒரே ஒரு மோசமான பலவீனம் இருந்தது. என்ன தெரியுமா? அகங்காரம் இருந்தது. தன்னுடைய வலிமை மேலே, தன்னுடைய வித்தை மேலே செருக்கு இருந்தது அவனுக்கு. அதுதான் அவனை அழிச்சதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு அரசியலில் எல்லாரும் தனக்கு வலிமை இருக்குது, தனக்கு வலிமை இருக்குது, வலிமை இருக்குன்னு பெருசு பெருசாக சொல்கிறாங்க. பாருங்க, வழியறிதில் சொல்லுவார், ரொம்ப அற்புதம், நுனி கொம்பர் ஏறினார் அக்திரம் தூக்கின் உயிர்கிருதி ஆகிவிடும்னுவார். இந்த வலிமை நமக்கு என்ன வலிமைன்னு நமக்கு யோசிக்கணும். குற்றம் கடிதம் சொல்லுவார், வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவாவினேன்னு சொல்லுவார். என்னைக்கும் எவ்வளோதான் நமக்கு வலிமை இருந்தாலும் நமக்கு எனக்கு பெரிய வலிமை இருக்குதுன்னு நினச்சிடாத. அந்த போலி வலிமையால் அது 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 ஏன் இயற்கை உனக்கு கொடுத்துருக்குது, அந்த போலி வலிமையால் நீ தவறான நல்லதெல்லாம் செய்யாமல் போயிடுவ, தப்பாக போயிடும். நன்றி பய வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவாவின, அது அது உனக்கு நல்லதை கொடுக்காதான்னுவார். அது மாதிரி இன்னைக்கு விஜய் எல்லாம் காரணமே இல்லாமல் ஒரு மாயையான ஒரு தோற்றம் இருக்கு அவருக்கு. காரணமே இல்லாமல் அவர் வந்து மக்களெல்லாம் செல்வாக்கு இருக்கிறாங்க, மக்களெல்லாம் பின்னால் இருக்கிறாங்க மாதிரி செல்வாக்கு இருக்கு. ஆனால் உண்மையான உள்ள போய் எதுக்கு அது வந்து வருதுன்னு சொன்னால் சொல்லவே தெரியல. ஒரு காரணம் மட்டும் தெரியுது, தலைவர்கள் யாருமே இல்லை, யாருமே தகுதியான தலைவர்கள் அரசியலில் இல்லாததால் இவர் இவர் மேலே வந்து ஒரு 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 மாயை தோற்றம் வந்துட்டு இருக்குது. இதை வந்து அவர் அதுக்கு தகுதி உடையவனை ஆக்குவாருன்னு பார்த்தா அவர் தகுதி உடைய ஆக்குற மாதிரி தெரியல. சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. காஞ்சி காஞ்சிபுரத்தில் வீ எல்லாருக்கும் ஒரு வீடு, எல்லாருக்கும் வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு பைக்கு, எல்லாருக்கும் ஒரு பட்டதாரி. ஏற்கனவே பட்டதாரிகளெல்லாம் பெருத்துட்டாங்க, எல்லாம் வீட்டுக்கு வீட்டு பண்ணிட்டாங்க, எல்லாம் ஒவ்வொரு வீடு வீடு வீடாக சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் பெரிய முக்கியமான கோரிக்கை கிடையாது. இங்கே அரசியல் பாழ்பட்டு கிடக்குது, பொருளாதாரம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் லஞ்ச லாவண்யமும் ஊழலும் மலிந்து கிடக்குது, சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்குது. இதெல்லாம் பற்றி பேசியானா அவர் சொல்கிறாரு, அவர் இப்போவே சொல்கிறாரு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அதில் போய் இவர் போய் சொல்கிறாரு, ஐம்பது வருஷம் இருந்துட்டு அவர் mgr வழியில் நடக்கிறாருன்னு. செங்கோட்டையன் ஐயா கடைசியில் போய் நீங்கள் உங்கள் நீங்கள் வந்து இப்போ இந்த சோதனை காலம் தான் உங்களுக்கு. ஆனால் அந்த சோதனை காலத்தில் நீங்கள் முடிவே எடுக்காமல் கூட வந்திருக்கலாம், ஆனால் தவறாக முடிவு எடுத்துட்டீங்க. அது உங்களுக்கு காலம் காட்டும். ஏன்னா நீங்கள் நினைக்கிறீங்க நன்றி உணர்ச்சி என்பது பண்புகளின் தாயின்னு சிசரோ. நன்றி உணர்ச்சி ரொம்ப முக்கியம். உங்களை வளர்த்த இயக்கத்தை கடைசியில் கொண்டு போய், இப்போ பழனிசாமி மேலே பல தவறுகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா நாலரை வருஷம் அவர் அந்த கட்டி காத்தாரு, நிர்வாகம் பண்ணாருந்தா அவர் மேலே ஒரு ஒரு மரியாதை இருந்தது. ஆனால் அவருக்கு தலைமைக்குள்ள தகுதி கிடையாது. இணக்கம் இல்லை, அணுக்கம் இல்லை. தமக்கு கீழே இவரை நம்ம விளக்கப்பட்டால் இவர் எங்கே போய் சேருவார், என்ன ஆகும், என்ன நிலைமைன்னு அதாவது சொல்லுவாங்க, அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயலும் ஐயன். ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்கும் போது அரசியல் இது ரொம்ப ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா அது வந்து பொருட்பால தான் சொல்றாரு எல்லாத்தையும். ஏன்னா அரசியல் சார்ந்தது அந்த காலம், அது இன்னைக்கும் பொருந்தது பாருங்க. அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல் அப்படிங்கிறான். எல்லாத்தையுமே யோசிக்கணும். இவரை நம்ம இழந்தோம்னா, இவரை விட்டுட்டோம்னா, இவரை விளக்கணும்னா அவர் எங்கே போவார்னு யோசனை பண்ணணும். இது வரைக்கும் விஜய்க்கு ஒரு கால்கள் இல்லாமலே இருந்தது. எந்த காலும் இல்லாமல் யாரும் போல யாரும் போல சொல்லிட்டே இருந்தாங்க விமர்சனம். பாருங்க, முதல்ல போக வச்சிட்டீங்க மிஸ்டர் பழனிசாமி, போக வச்சிட்டீங்க. ஆனால் அந்த கால் பொய்க்காலாக இருக்கலாம், ஆனால் ஒரு பொய்க்கால் கூட இப்போ தேவைப்படுது. ஞாபகம் வச்சுங்க. அரசியலில் எதிரிகளை நீங்கள் வந்து உங்களை பற்றி நீங்கள் தகுதிப்படுத்துறதுக்கு முன்னால் எதிரிகளை வகைப்படுத்தணும், தொகுதிப்படுத்தணும், தகுதிப்படுத்தணும். எப்படி இருப்பாங்க அவங்க, என்ன செயல் பண்ணுவாங்க, எப்படி செயல் புரி புரிவாங்க, அதெல்லாம் யோசிக்கணும். எப்போ வந்து உங்கள் டிடிவி தினகரன் வந்து உங்களை வந்து ஒரு இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ கூட்டு போயிட்டாரோ அப்போவே நீங்கள் யோசிச்சு ஒருத்தர் கூட விடா விலகாமல் பண்ணியிருந்துருக்கணும். அதான் உங்கள் தலைமையுடைய பண்பு, அதான் தலைமை. இவன் போனான் தூக்கி போட்டான், அவன் போனான் தூக்கி தூக்கி போட்டே தான் கடைசி உங்களை தூக்கி போடுறது எத்தனை எவ்வளோ நாள் ஆகும் நினைக்கிறீங்க? நடக்குதா இல்லையான்னு பாருங்க. எப்படி செங்கோட்டையன் கட்சியை நினைக்காம இயக்கத்தை நினைக்காம போய் சேர்ந்தாரோ, திரு பழனிசாமி அவர்கள் கூட தன்னை மட்டுமே நினைக்கிறாரே தவிர தன் கட்சியையோ தொண்டர்களையோ கட்சி இயக்கத்தையோ திரு mgr நினைக்கவே இல்லை. அவர் ரொம்ப அதிமுக தொண்டர்களெல்லாம் பரிதவிச்சு கிடக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு எவ்வளோ பெரிய கட்சி, எவ்வளோ பெரிய இயக்கம், எவ்வளோ பெரிய ஒரு உண்மையான விசுவாசம் அந்த அந்த கட்சிக்குள்ள இருந்தது. இங்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள்லேயே மிகுந்த தர்மத்தை ஒற்றிய கட்சி எதிரான அதிமுக. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாராரோ என்னென்னமோ சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டீங்க. என்னைக்கு திரு விஜய் அவர்கள் எங்களுக்கும் திமுகவும் தான் போட்டின்னு சொன்னாரோ அப்போவே நீங்கள் அவரை அவரை விளக்கியிருக்கணும். இனிமே எனக்கு விஜய் தேவையில்லைன்னு முடிவெடுத்திருக்கணும். ஆனால் உங்களுக்கு அது ரோஷமானவெல்லாம் உங்க வராது. ஏன்னா உங்களுடைய வந்த வழி அப்படி, அது விட்டுருங்க. ஆனால் ஒன்று சொல்கிற ஞாபகம் வச்சுங்க, இன்றைக்கி கூட உங்களுக்கு வந்து உங்களுக்கு சரியான காலம் இருக்குது. போனது போட்டோம், இன்னும் மிச்சம் மீதி இருக்குது பாருங்கள். இதையாவது ஒரு அணுக்கமான சூழ்நிலை பண்ணுங்க. அது நிறைய உதாரணம் இருக்குது. இதை பாருங்கள், பீகாரில் நிதிஷ்குமார் இருபது வருஷமாக ஆண்டுட்டு இருக்கிறார். இன்றைக்கி வரம்பற்ற ஒரு வெற்றியை பெறுறாங்க. காரணம் என்ன தெரியுமா? மோடி கூடைய அவர் இணைந்து போய் ஒரு ரெட்டை இன்ஜினாக இருந்து பாருங்க. அது மட்டுமே காணல, எல்லாம் சொல்கிறாங்க பத்தாயிரம் ரூபாய் கடைசி நேரத்தை கொடுத்துட்டாரு, அதான் தான் அப்படியெல்லாம் கொடுத்தா கூட வர முடியாதுங்க. ஏன் கொடுக்கறதுக்கு முடியாதான்னு இப்போ போன அரசாங்கம் தான் சொல்லுச்சு. இப்போ பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டாரு, மொதல் கொடுத்தாரு, தப்பாக ஒன்று செஞ்சார். அதுவும் இல்லை, அவருக்கு கூட இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அவர் ஆயிரத்தி ஐநூறுபா கொடுக்குறேன்னு சொன்னார். போட்டாங்களா ஓட்டு?
இஷ்யூஸ் தான் முக்கியம், அதில் வந்து தர்மம் முக்கியம், அறம் முக்கியம். நிதிஷ்குமார் இன்னைக்கு எப்படி மோடி மேலே ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியலையோ அதை போலவே நிதிஷ்குமார் அவர் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லவே முடியலை. ரொம்ப எளிமையான இணக்கமான, எப்பவும் ஒரு ஒரு முதல்வர் இருபது வருஷத்து கூட அவர்கிட்ட அகங்காரம் இல்லை, ஆணவம் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, சட்ட ஒழுங்கு சீர்கடலை எப்படி இருந்ததுன்னு தெரியும் உங்களுக்கு. பதினாலு வருஷம் ஆட்சி இருந்தது லாலு பிரசாத் யாதவ் ஆட்சியில். எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அவருடைய குடும்ப விழாவுக்காக கார் பாருங்க, கார் கார்லாம் விற்கிறாங்க பாருங்க, ஷோரூமு ஷோரூமை உடைச்சி புதிய கார்களை கொண்டு போனாங்க அத்துமீறி. எவ்வளோ பெரிய சட்டம் ஒழுங்கு கெட்டு தெரியுமா? அந்த அந்த காலத்தெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கேன், நாங்கள் வழி வழியாக படிச்சுட்டே வர்றதால அதெல்லாம் நினைவு வருது. கால்நடை தீவன ஊழலை தொள்ளாயிரம் கோடி ஊழல். ரயில்வே மந்திரியாக இருக்கிற போது எல்லாருக்கும் கா நான் உங்களுக்கு நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி வேலை வாங்கி கொடுத்துட்டு வேலை கொடுத்து வேலை கொடுத்து நிலத்தை எழுதி வாங்கிட்டா அந்த கேஸ் இன்னும் இருக்குது, ஜாமீனில் வெளியே இருக்கிறாரு. அப்படிப்பட்டவன் என்னென்ன சொன்னார் தெரியுமா? அவன் பையன் பத்தாம் கிளாஸ் கூட தேரலை, தேஜஸ்வி யாதவ். என்னென்ன சொன்னார்? நாங்கள் வந்து இரநூறு யூனிட் இலவசமாக கொடுப்போம், உங்களுக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு நாங்கள் வந்து அரசாங்க வேலையை கொடுப்போம், அது மட்டும் இல்லை முப்பதாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு வருஷத்துக்கு பெண்ணுக்கு கொடுப்போம், என்னென்னமோ சொன்னார். என்னாச்சு? அறம் இருக்கணும். அந்த அறம் அதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? நிதிஷ்குமார் அவர் பா சொன்னார் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல வரும்போதே சொன்னார், நாங்கள் வந்த உடனே மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு. அதே போல வருஷத்துக்கு அறுபதாயிரம் கோடி இல்லை அறுபதாயிரம் கோடி வருமானம் கொடுக்க வேண்டிய அரசாங்கத்துடைய பணத்தை அப்படி கட் பண்ணார். எவ்வளோ பெரிய விஷயம் அது. நாம் இங்கே யோசிக்கிறோமே, ஒரு போதை நாடாக தள்ளாடுத தமிழ்நாடு. அங்கே பாருங்க, ஒரு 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 வரும் வர்ற வருமானத்தை விட்டுட்டு அந்த ஒரு ஒரு மனிதன் யோ யோசிக்கிறான். அந்த பெண்களெல்லாம் கஷ்டப்படுறாங்க, பெண்களுடைய வீட்டிலெல்லாம் அழுகு இருக்குது, அந்த பெண்களெல்லாம் சிரிக்கணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரே நாளில் கொண்டு வரான் மனுஷன். அன்னைக்கு பாருங்க, அந்த அறம் அவரை காப்பாற்றுகிறது. அதைத்தானே சொல்ல வந்தேன். அது மட்டும் இல்லை, சிராக் பஸ்வான் உங்களுக்கு தெரியும், ராம்விலாஸ் பஸ்வானோட பையன், அவருக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஏழா பொருத்தம். ரெண்டு பேரும் அப்படி அப்படி ஒரு முட்டி இருந்தாங்க. அமித்ஷா வராரு, ரெண்டு பேரையும் ஒற்றுமைப்படுத்துறாரு, ஒன்றுபடுறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தொம்போது இடத்துல பத்தொம்போது இடம் சிராக் பஸ்வான் ஜெயிக்கிறார். அது மட்டும் இல்லை, எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அங்கே பாரு, இந்திய கூட்டணிக்கு அவங்களுக்கு பெரிய பலமே முஸ்லீம் இஸ்லாம் வாக்குகள் தான் சொல்லி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளில் பதினஞ்சு தொகுதிகள் பிஜேபி மட்டுமே, இருபத்தி நாலு தொகுதிகள் வந்து நிதிஷ்குமார் கட்சி. பாருங்க, அவங்களோட கூட்டணி கட்சி கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு? முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது போக எட்டு எட்டு இவங்களுக்கு, யாருக்கு? காங்கிரஸ் கூட்டணிக்கு, அஞ்சு ஓவைசி ஓவைசிக்கு. பார்த்தீங்கன்னா எப்படி அவங்களாம் ஓட்டு போட்டாங்க? நான் அதை தான் சொல்ல வரேன். நிர்வாகம் இருக்கணும், நேர்மை இருக்கணும், அறம் இருக்கணும். அந்த நிர்வாகத்தில் எல்லாரையும் இணக்கமாக இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சொல்கிறாங்களே, அந்த பத்தாயிரம் கூட எல்லா மதத்திற்கும் எல்லா பெண்களுக்கும் போய் சேர்ந்ததான்னு சொல்கிறாங்க. த தனிப்பட்டது அந்த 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 பாகுபாடெல்லாம் கொடுக்கவே இல்லை அந்த மகளிர் சுய உதவி குழுக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இதெல்லாம் நம்ம சொல்லுவாங்க, முன்னால் போகிறவன் தடுக்கி விழுந்தா பின்னால் வரவன் தீவட்டி பிடிச்சி மாதிரி சொல்கிற மாதிரி, முன்னால் அவன் வெற்றி பெறும் போது நாமளும் அது மாதிரி வெற்றி பெறணும்னு நினைக்கணும். நிதிஷ்குமார் பாருங்க, சிராக் பஸ்வான் கூட அவ்வளோ இணக்கமாக இருந்து இன்னைக்கு வெற்றி பெறும் போது நீங்கள் பெற முடியாதா? ஏன் உங்ககிட்ட என்ன பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை நம்ம கேட்குறோம். நம்ம சொன்ன சில பேர்லாம் கோபம் வருது, பழனிசாமி என்ன பிரச்சனை அவருக்கு?
அவர் என்ன இப்போ நீங்கள் உங்கள் உங்கள் விட்டு கொடுங்களேன், நீங்கள் எழுந்து போங்களேன், இறங்கி வாங்கலை, பண்ணவே மாட்டேன்றீங்களே. யாரு பண்ணாலும் தூக்கி தூக்கி வெளி என்ன உங்களை கலாச்சாரத்துக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் நினைக்கிறீங்க? காலம் காத்துக்கிட்டு இருக்கு மிஸ்டர் பழனிசாமி. ஏற்கனவே நீங்கள் வெற்றி பெறாமல் போனவங்க பாருங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் திரு mgr கூட அவருடைய நீ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு mgr இருக்கிற வரைக்கும் தேசிய கட்சியோட கூட்டணி வச்சுட்டே இருப்பார் பார்லிமெண்ட் எலெக்ஷனில். நீங்கள் ஜெயலலிதா இருக்கும்போது அதை மறுத்தாங்க, அதனால் தோல்வி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு வித்தியாசமான தேர்தல், ஏன்னா எல்லாம் தனித்தனியாக நின்னாங்க, அதனால தான் அந்த அம்மா அவ்வளோ ஃபுல்லாக வந்தாங்க. ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது தேசிய ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கணுமா இல்லையா? ஒரு அண்ணாமலையை நம்பி அண்ணாமலை வந்து அவர் வந்து பண்ணுறாருன்னு சொல்லி அவர் அவரை விளக்கிட்டு இங்கே போக முடியாதா? போயிருக்க முடியாதா? அன்னைக்கு நீங்கள் விட்டுட்டீங்க அந்த வெற்றி வாய்ப்பை. அன்னைக்கு அந்த வெற்றியை பெற்றிருந்தீங்கன்னா இன்னைக்கு சாதாரணமாக இருந்திருக்கும் உங்கள் ரோடு. என்ன ஆச்சு உங்களுக்கு? எவ்வளோ தொலைநோக்கு வேணுங்க. ஒரு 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 தலைவருக்கு தொலைநோக்கு வேணும். தொலைநோக்கு இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எல்லாரையும் போனோம். இப்போ என்னாச்சு? இப்போவும் உங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்போவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மோசமான ஒரு ஒரு ஆட்சியில் நடக்குது, மோசமான ஒரு ஒரு தகுதி இல்லாத ஒரு கட்சிகள் இருக்குது. இப்போ புதுசாக வந்தவங்கெல்லாம் ஒரு தகுதி கிடையாது, அவங்கெல்லாம் ஒரு மாய பிம்பத்தை சிக்கியிருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு தான் அடிப்படையான அறம் சார்ந்த ஒரு கட்சியாக இருக்குது. இந்த கட்சியில் இனிமேலாவது பழனிசாமி அவர்கள் இனிமே என்ன நம்ம செய்யணும், என்ன பண்ணணும், விட்டு கொடுங்க, விட்டு கொடுத்து எல்லாரையும் ஒருங்கிணைங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சின்ன அது ஒரு சதவிகிதம் அரசாங்கம் கூட இருக்கட்டும், அது கிடையாது. ஒரு கருத்து உருவம் வரணும். இப்போ என்ன செங்கோட்டை போனவங்க என்ன சொல்கிறாங்க எல்லாரும், அது என்ன அவரால் போயிடுச்சா? அப்படி அப்படி கிடையாது. ஆனால் ஒரு கருத்து உரு, அது அங்கே போய் சேர்த்துட்ட உடனே அது வருதோ இல்லையோ, ஓட்டு வருதோ இல்லையோ, ஆனால் ஒரு கருத்து உரு. அந்த மாதிரி ஒரு கருத்து உருவ உருவாக்குறதுக்கு நீங்கள் யாரையுமே இழக்கக்கூடாது. இழந்தவங்களையும் மறுபடியும் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. அதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம். திரு mgr அவர்கள், நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன், எஸ் டி சோமசுந்தரம் நமது கழகம்னு தனியாக கட்சி ஆரம்பித்த பிறகு கூட கோவப்படாமல் திருப்பி சேர்த்துக்கிட்டார். ஜி விஸ்வநாதன் சேர்த்துக்கிட்டார். திரு ஹெச் வி ஹண்டே வந்து அவர் இந்த பச்சை குத்துற மேட்டரில், அண்ணாயிசம் மேட்டரில் அவர் வந்து தனியாக போன பிறகு மூணு மணி நேரம் அவர் வீட்டுக்கு போய் பேசினார். அப்போ கூட அவர் ஒத்துக்கல, அதுக்கப்புறம் தான் பின்னால் வந்தார். ஞாபகம் வச்சு மூணு மணி நேரம் ஹெச் வி ஹண்டே வீட்டுக்கு போய் பேசியிருக்கிறார். யாரையுமே mgr இழக்க விரும்பினதே கிடையாது. ஏன் இவ்வளவு ஏன் தான் வளர்த்த கட்சி திமுகவை எதிர்த்து அவர் பேசுறதே கிடையாது. திமுகவோட கருணாநிதி எதிர்த்து தான் பேசியிருக்காரு தவிர மற்ற தலைவர்களை எதிர்த்து அவர் பேசுறதே கிடையாது. அதனால தான் நெடுஞ்செழியெல்லாம் இவளை பற்றி எவ்வளோ விமர்சனம் பண்ணாலும் நெடுஞ்செழியன் கூட பின்னால் சேர்த்துக்கிட்டார். ஏன்னா அந்த கட்சி மூலமா நாம எப்படி அந்த கட்சியை வளர்த்தோமோ அதே மாதிரி அந்த கட்சியும் நம்மளை வளர்த்துதுங்கிற நன்றி உணர்ச்சி mgr க்கு இருந்தது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதை போல அரசியலை நன்றி உணர்ச்சி இல்லை. இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க, நம் நாடு படத்தில் ஒரு அற்புதமான டைலாக் சொல்லுவார் ரங்காரா சொல்லுவார், விடக்கூடாத இடத்த நாம் விட்டுட்டோம், வரக்கூடாத இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்கன்னுவார். ரொம்ப அற்புதமான டைலாக் அது. அதை போல பழனிசாமி அவர்களே, நீங்கள் விடக்கூடாத இடத்த விட்டுட்டீங்க, வரக்கூடாத இடத்துக்கு வர வச்சிட்டீங்க. ஆனால் இனிமேலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தொடர்ந்து எல்லாத்தையும் இணக்கமாக இருந்து அழுக்கமாக இருந்து நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி பெற முடியும். வெற்றிக்கான விதை எங்கே இருக்கிறதுன்னா இந்த கட்சியுடைய அறத்தில் இருக்கிறது. அந்த மக்களெல்லாம் இன்னும் கூட அந்த ஒவ்வொரு தொண்டனும் வருத்தப்பட்டுட்டே இருக்கிறான். எப்படிப்பட்டவங்களும் எத்த உங்களுடைய எதிரியை பாருங்க ஐயா, எதிரியை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு பலத்தை சேர்த்துக்கணும் எண்ணம் வரும். ஆனால் மற்றவங்களாம் சொல்கிற மாதிரி உங்களுக்கு கேஸுக்குது, அதுக்குது, இதுக்குது, அதனால தான் பயப்படுறாரு, அதனால தான் விமர்சிக்க மாட்டேன்றாரு, அப்படி இப்படி சொல்கிறாங்க. தயவு செஞ்சு முடியலைன்னா விட்டுட்டு போங்க, ஒருத்தர் குத்துட்டு போங்கய்யா, வேணாம். கட்சி பெரியது ஐயா, ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் இந்த கட்சி செயல் செய்ய வேண்டிய சேவைகள் நிறைய இருக்குதுயா. தயவு கூர்ந்து எங்களுடைய ஆதங்கத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது நீங்கள் நேர்வழியா நேர்வழி படணும்னு சொல்லி இந்த ஒரு அற்புதமான இந்த சொல்லுவாங்க, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு எவ்வளவோ உயர உயர பறக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த செல்வாக்கு வந்ததுன்ற காரணம் தெரியல. அதே போல் அந்த இந்த செல்வாக்கு எப்படி கவிழும்னு காரணமே இல்லாமல் போயிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா திரு விஜய் அவர்கள் அவர் சார்ந்த சினிமாவையே சரி பண்ணலை, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். போன வருஷம் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டுமே இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தஞ்சில் மட்டுமே இருநூத்தி முப்பது சிறிய தயாரிப்பாளர் அழிஞ்சிருக்கிறாங்க. அவரை படம் வச்சு எடுத்தவங்களே அழிஞ்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பற்றி அவர் அவர் don't care about அப்படின்னு அவர். ஆனால் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட கேரக்டர் அவர். அதனால் அவர் மக்களுக்கு நல்ல செய்யணும் நீங்கள் நினச்சிடாதீங்க. ஆனால் எத்தனை செங்கோட்டையன் போய் சேர்ந்தாலும் நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு மாயை இருக்குமே தவிர இந்த அந்த தமிழ்நாட்டு அரசியலுடைய அடிப்படை வந்து ரொம்ப ரொம்ப வேற மாதிரியான ஒரு அரசியல், அசாதாரணமானது கிடையாது. அதனால் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சொல்லுவாங்க, அவர் பழமொழி சொல்லுவாங்க, இல்லாத ஊருக்கு இழுப்பை பூ சக்கரைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியலில் தலைவர்களே இல்லாததால் விஜய் ஒரு தலைவராக கொண்டாடப்படுகிறாரே தவிர அவங்ககிட்ட தலைமைக்குள்ள அடிப்படை அம்சங்கள் கிடையாது, எளிமை கிடையாது. அவர் நினைக்கிறார், இவரே சொல்கிறார் செங்கோட்டையனே, அவர் வருடத்திற்கு ஐநூறு கோடியை விட்டு விட்டு வருகிறார். ஏன் வாயில வரலாமாயா? எனக்கு எங் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் பகைன்னு சொல்கிற ஒரு மனிதனை போய் நீ போய் வண்டி போய் போறியே, நல்லா இருக்கா உனக்கு? உன்னோட முகத்தில் உன் கண்ணாடியில் முகத்தை பார்த்து கேளுங்க மிஸ்டர் செங்கோட்டையன். ரொம்ப கடினமாக இருக்குது, ரொம்ப வலியோட தான் வேதனையோட தான் இந்த பதிவை நான். அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr ஐ பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை இதை வந்து இந்த மாதிரி இந்த இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.